Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நாம் தினந்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாள் காலை வேளையிலே கர்த்தர் ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த நாளிலும் கூட தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே உங்களுக்கு முதலாவதாக இந்த 1 சாமுவேல் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், 1 சாமுவேல் 1:17. அதற்கு ஏலி, சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை. சமாதானத்தோட போ, உன் விண்ணப்பம் உனக்கு படி அவர் கேட்டு அற்புதம் செய்வார் என்று சொல்லி, இங்கே ஆசாரியனாயிருக்கிற ஏலி அன்னாளை பார்த்து சொன்ன வார்த்தை. அன்னாளுடைய கதை நமக்கு தெரியும். அன்னாள் பிள்ளை இல்லாமல் இருந்தது. எல்கானாவுக்கு ரெண்டு மனைவி, அன்னாள், பெனின்னாள். பெனின்னாளுக்கு குழந்தை இருந்தது, அன்னாளுக்கோ குழந்தை இல்லை. அதனாலே மனம் அடிவாகி ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். ரொம்ப வேதனைப்பட்டிருக்கும் போது ஒரு நாள் தேவனுடைய சமூகத்திலே வந்தாள். சமூகத்தில் வந்து ஒரு அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள், முணுமுணுத்து கொண்டே இருந்தாள். அவள் முணுமுணுக்கிறத பார்த்த உடனே ஏலி வந்து சொல்றான், ஏன் உனக்கு நீ இப்படி நீ மதுபானம் அருந்திட்டு இருக்கிறியே, நீ வெறியை விட்டு விலக மாட்டாயான்னு கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை, அப்படி இல்லை ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, என்னுடைய மன கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல முடியல, எனக்கு பெரிய பிரச்சனை, ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்கும், இந்த ஒரு குழந்தைக்காக நான் விண்ணப்பம் பண்ணுகிறேன், ஆண்டவரின் ஜெபத்தை கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் போதுதான் அவன் வெளியே அந்த விண்ணப்பத்தை அவன் சொல்லும்போது ஏலி சொன்ன வார்த்தை தான் அந்த வார்த்தை, நீ இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீ கேட்ட விண்ணப்பம் உனக்கு கிடைக்கும், நீ சமாதானத்தோட போ, இனிமேல் நீ துக்க முகமா இருக்காத என்று சொல்லி அனுப்புகிறார். இந்த வார்த்தை தான் அருமையான. அன்றைக்கு ஆண்டவர் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி எப்பொழுதுமே நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். அழுது கொண்டு விண்ணப்பம் பண்ணுகிற, வேதனையோடு கலக்கத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்கிற ஆண்டவர். நீ சமாதானத்தோட போ, இனிமேல் நீ அழாத. ஆனால் அன்றைக்கு அந்த வார்த்தையை கேட்டுட்டு அந்த அன்னாள் அவ அப்படியே சமாதானத்தோட போயிட்டா. இனிமேல் நான் துக்க முகமாய். வசனம் சொல்லுது, அதுக்கப்புறம் அவ துக்க முகமா இருக்கவே இல்லை, அவர் எழும்பி நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வசனங்களிலே. இந்த வசனங்களை முழுமையா வாசிக்கும் போது இந்த அதிகாரத்தானே அவர் சத்தத்தை கேட்டு அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர். நாம் எதை கர்த்தர்ட்ட கேட்கிறோமோ அதை அவர் கொடுக்க தேவனாய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஒருவேளை எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் நமக்காக பரிந்து பேசவும் நமக்காக நன்மை செய்யவும் நமக்காக அவர் உதவி செய்ய வருகிற தேவன். பாருங்க, ஏலி சொன்ன வார்த்தை, நீ சமாதானத்தோடே போ, நீ சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு தருவார். நீ என்ன கேட்டு அது உனக்கு கிடைக்கும். நீ இனிமே சமாதானத்தோட போ. ஏன்னா நீ அழுது புலம்பிட்ட, எல்லாத்தையும் அவர் மேல ஊற்றி விட்டாய், பாரத்தை அவர் மேல் வச்சுட்ட, இனிமேல் நீ துக்கமுகமா. சில ஆட்கள் என்ன செய்வாங்க, நல்லா ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க, ஐயோ நடக்குமா நடக்காதா, கர்த்தர் கொடுப்பாரா கொடுப்பாரா. நீ கர்த்தர் பாதத்துல வச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ துக்க முகமா இருக்கக்கூடாது. காரணம், துக்க முகமா இருந்தேன்னா நீ அவர் மேல பாரத்தை வைக்கலன்னு அர்த்தம். நீ அவர் மேல எல்லாம் ஊற்றிய பாரத்தை வச்சுட்டேன்னா மறுபடியும் துக்கமுகமா. இந்த அன்னாள் அப்படிதான் மறுபடி துக்கமா இருந்ததுன்னு இருக்கவே இல்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மறுபடியும் அவ சந்தோஷமா இருந்தாள், நல்ல சாப்பாடு சாப்பிட்டா. அதுக்கு முன்னே சாப்பாடே சாப்பிட மாட்டா, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பா. ஆனா அதுக்கப்புறம் சாப்பிட்டாள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அவ சந்தோஷமா இருந்தாலும் சொல்லப்பட்டிருக்குது. காரணம், அவ ஜெபத்துக்கு பதில் வந்து விட்டது என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் அவருடைய வாழ்க்கையில இருந்தது. அதை கர்த்தர் பார்த்தார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கூட அநேக நாட்கள் ஜெபித்துக் கொண்டு இருந்திருக்கலாம். அநேக நாட்கள் ஒரு காரியத்தை இந்த நடக்கணும், இந்த காரியம் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளிலே நீ சமாதானத்தோட போ, நீ விண்ணப்பம் பண்ண காரியத்தை கர்த்தர் உனக்கு செய்வார், கர்த்தர் உனக்கு தந்தருளுவார், கர்த்தர் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டுவிட்டார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி அன்னாளுக்கு கேட்டு அற்புதம் செய்தாரோ அதே போல இன்றைக்கும் உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை மாற்றும்படி அவர் வந்திருக்கிறார். உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பார், உன் கண்ணீரை காண்பார், உன் வேதனை அறிந்திருக்கிறார். உன் துக்கம் இனிமேல் அப்படியே இருக்காது. ஒரு நாள் உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாக போகிறது, அது இனிமேல் அப்படி நடக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நீ ஆண்டவரை எப்பெல்லாம் பார்க்கிறியோ, இந்த காலை வேளையிலே கர்த்தரை பார்த்து நீ முகத்தை பார்த்து சொன்ன அந்த வார்த்தையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன் அழுகையை கேட்ட பாருங்க, பக்கத்துல தான் இருப்பாங்க. நீ அழுதுகிட்டு இருக்கிறது பக்கத்துல யாருக்கும் தெரியாது, உன் சொந்த பந்தத்துக்கு தெரியாது. அவன் ஏதோ உட்கார்ந்துட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. உன் மனதின் வேதனை யாருக்கும் தெரியாது. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, இந்த ஏலிக்கு கூட அந்த அன்னாள் அழுது ஜெபம் பண்றது தெரியல, என்ன குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் நடந்த விஷயம் என்ன தெரியுமா? அவ சொன்ன உடனே உன் சத்தத்தை கர்த்தர் கேட்ட, விண்ணப்பத்தை கேட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. காலை வேளை அருமையானவர்களே, கர்த்தர் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உனக்கு இறங்கி பல வருஷமாய், பல நாட்களாய், பல மாதங்களாய் இருந்த உன் பிரச்சனையை மாற்றி உன் கண்ணீரை துடைத்து உனக்கு சந்தோஷத்தை உண்டாக்கும்படி கர்த்தர் இறங்கி இருக்கிறார். உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார். நீ என்ன விண்ணப்பம் பண்ணியோ அதை உனக்கு கட்டளையிட்டு உன்னை ஆசீர்வதித்து எல்லாருக்கும் முன்பாக தலை நிமிரச் செய்வார். அன்னாளை தலை நிமிரச் செய்தார். அவருக்கு ஒரு குழந்தையை கொடுத்து பாருங்க, அது அந்த நாட்களிலே ஒரு சாமுவேலை பெற்றெடுத்தாள். அந்த சாமுவேல் தான் ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணுகிற ஒரு பெரிய தீர்க்கதரிசியா இருந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கும் உனக்கு இந்த தடைகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த தடைகள் உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்ய போறார். காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? அந்த ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்களா? இனிமேல் துக்கமுகமா இருக்காதீங்க. கர்த்தர் மனமகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்துவார். இப்பொழுது நான் உனக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் அன்னாளின் ஜெபத்தை கேட்டு அவன் கண்ணீரை கண்டு அவளுக்கு ஒரு நல்ல ஆண்டவரே ஒரு சாமுவேலை கொடுத்து ஆசீர்வதித்தது போல, விண்ணத்தின்படியாக கடவுள் என்று சொல்லி அந்த ஏலி சொன்ன வார்த்தை நிறைவேற்றினது போல, இன்றைக்கும் எத்தனையோ ஜனங்களப்பா உம்மை நோக்கி அழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை அடையாளத்தை இந்த காலை வேளையிலே செய்யும்படி செபிக்கிறோம். என்ன விண்ணப்பம் பண்ணினார்களோ அந்த விண்ணப்பத்தின் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க செபிக்கிறோம். வார்த்தை அனுப்பி ஆசீர்வதியும். அன்றைக்கும் இன்றைக்கும் ஒரே மாறாத ஒரே தேவன் நீரா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். மாறாத தேவன் மாறாத காரியங்களை உன் பிள்ளைகள் வாழ்க்கையில பண்ணும்படி செபிக்கிறோம். கிருபைகளை மறைத்துக் கொள்ள புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடும், பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தருடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டு சந்தோஷம் சமாதானம் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். இந்த காலை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீ தேவனிடத்தில் எதை கேட்டியோ அதை பெற்றுக்கொள்வாய். உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டு சமாதானத்தோட போ என்று சொன்ன வார்த்தை தான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார். ஒப்புக்கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.